Salem மத்திய சிறையில் இருந்த கைதியை வீட்டு வேலைக்கு டிஐஜி அழைத்துச் சென்று சித்திரவதை செய்த வழக்கில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சிவக்குமார் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவரை டிஐஜி வீட்டு வேலைக்கு அழைத்துச் சென்றதாகவும் அப்போது அவரது வீட்டிலிருந்த பணம், நகை காணாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. இதனை சிவக்குமார் எடுத்ததாக கூறி அவரை சித்திரவதை செய்வதாக சிவக்குமாரின் தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றி உத்தரவிட்டது. அதன்படி ஆயுள் கைதி சிவக்குமாரிடம் விசாரணை மேற்கொள்ள பத்து பேர் கொண்ட சிபிசிஐடி குழுவினர் சேலம் மத்திய சிறைக்கு சென்றனர். அவரிடம் பெற்ற வாக்குமூலத்தை வீடியோவாக பதிவு செய்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.